ஆதிபகவன் முதற்றே உலகு. இந்த உலகம் பரம்பொருள் எனும் பிரம்மம் எனும் ஆதிபகவனிடமிருந்து தொடங்குகிறது, அவனால் படைக்கப்பட்டது என்ற வள்ளுவர் அனைத்து அறிவிற்குமான வாலறிவன் எனும் சர்வஜ்ஞர் திருவடிகளை தொழுவதற்கே கல்வி என்றபடி அவர் வழியில் இறைவனை வணங்கி நாம் மேலே சிந்திப்போம். இன்றைக்கு பல்வேறு திருக்குறள் மற்றும் அரசியல் மேடைகளில் அடிக்கடி கூறப்படும் குறள் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இல்வாழ்க்கை அதிகாரத்தில் குறள் ஐம்பதாக உள்ளது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் என்றால் உலகத்தில் அறநூல்கள் கூறும்படியான அறநெறியில் வாழ்வாங்கு வாழ்பவன். அப்படி வாழ்ந்தால் அவன் இந்த உலகில் வாழும்போதே அவனோடு இருப்பவர்கள் வானுலகில் உள்ள தேவர்களைப் போல மதிக்கப்படுவான் மற்றவர்களால் என்ற பொருள் தருகிறது. ஆனால் இதில் வள்ளுவர் வாழ்வாங்கு வாழ்ந்தால் தெய்வமாகிறான் என்றபடியாக தெய்வநிலை அடைந்து விட்டான் என்று தவறாக பொருள் கூறப்படுகிறது. இதனால்தான் வள்ளுவரும் மிக தெளிவாக கற்க கசடு அற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்றார். எனவே இங்கே கசடு அற என்ற சொல் மிக மிக முக்கியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் காலனி ஆதிக்கம் என்பது இருநூறு ஆண்டுகள் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்தது என்றால், காலனி ஆதிக்க மதமாற்ற சக்திகளின் அடிமையாக தமிழ் மெய்யியல் மரபிற்கு மாறான நவீன திராவிட புலவர்கள் திருக்குறளை சிறுமை செய்ய தவறான பொருளை தந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அதிகாரத்தில் உள்ள குறட்பாக்கள் எல்லாம் ஒரு இல்வாழ்வானின் கடமை என்ன என்று கூறுகிறது. அந்த முறைப்படி நீ வாழ்ந்தால், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்தால், நீ நீ வாழும் போதே நீ அந்த உன்னோடு இருப்பவர்கள் உன்னை தேவானுலகில் வாழும் தேவருக்கு சமமாக மதிப்பார்கள் என்றார்கள். இதை திருவள்ளுவர் ஏ அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை என்று இதற்கு முந்தைய கூறில் அடுத்த வரியிலேயே பிறன் பழிப்பது இல் ஆயின் நன்று என்கிறார். எனவே பிறர் பழிக்காத அளவில் நீ வாழ்ந்தால் சரி, பிறன் பழிக்காத வகையில் எப்படி வாழ வேண்டும்? அதற்கும் திருவள்ளுவர் மிக தெளிவாக கூறுகிறார். ஆற்றின் ஒழுக்கி அறன் இழுக்கா இல்வாழ்க்கை நூற்பானின் நுண்மை உடைத்து. ஆற்றின் ஒழுக்கி, நீ அறநூல்கள் காட்டும் வழியில் நின்று மற்றவர்களையும் அந்த வழியில் செலுத்தி வாழும் வாழ்க்கை நூற்பாரை விட, அதாவது துறவிகளின் வாழ்க்கையை விட சிறந்தது என்பார். எனவே அறத்து ஆற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றிற் போவை பெறுவது எவன் என்கிறார். எனவே அறத்து வழியில், அறம் என்றால் நீதி நூல்கள் என அர்த்தம். அறவழியில் நீயும் நின்று மற்றவரையும் ஒழுக்கி வாழ வேண்டும். அத்தோடு இந்த இல்வாழ்க்கை என்பது திருவள்ளுவர் மனித வாழ் வாழ்வை வாழ்க்கை நிலையை நேரடியாக நீங்கள் நாம் பார்க்கும் வகையில் இரண்டாக பிரித்துள்ளார். அதாவது இல்வாழ்க்கை, துறவரம் என. திருவள்ளுவர் இல்லறம் என்ற சொல்லை எந்த இடத்திலும் பயன்படுத்தவில்லை. நீ அறத்தோடு வாழ்ந்தால் இல்லறத்தான் என்கலாம், ஆனால் இல்வாழ்க்கை என்றுதான் அவர் பயன்படுத்தியுள்ளார். இந்த இல்வாழ்க்கையில் ஒருவன் என்னென்ன செய்ய வேண்டும், பதினோரு விதமாக மக்களுக்கு தனியும் சேர்த்து உதவ வேண்டும் என்று முதல் மூன்று அதிகாரிகள் அதிகார பாடல்களில் கூறியுள்ளார். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை, துறந்தார்க்கும் துவ்வார்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை, தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்று ஆங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. இந்த ஐம்புலத்தார் ஓம்பல் தலை, அதாவது நாம் உணர வேண்டியது, ஒரு ஐ மீன் திருமணம் ஆனவன் இல்லறத்தான், இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பது ஒரு நிலை. இல்வாழ்க்கை வேண்டாம் அல்லது அது முடிந்த பின் துறவரம் சென்றது அது நிலை, இன்னொரு நிலை. இதற்கு இரண்டுக்குமே ஆயத்த நிலை ஒன்று உண்டு. அதாவது நாம் பிறந்த இந்த வாழ்வில் படிக்கும் மாணவ பருவம் பிரம்மச்சரியம், இல்வாழ்க்கை வாழ்வது கிரகஸ்த பருவம். இதற்கு அடுத்ததாக துறவரம் செல்வதற்கு முன் ஓய்வு பெற்றவர்கள் உள்ள நிலை மனத்தவ நிலை அல்லது வானப்பிரஸ்தம். துறவரம் என்பது சந்நியாசம். இந்த நான்கு நிலைகளில் பொருள் ஈட்டும் வாழ்க்கை வாழ்பவன் இல்வாழ்க்கை வாழ்பவன் தான். அதனால் இயற்கையாக இந்த வரும் இந்த நான்கு நிலைகளில் பொருள் ஈட்டும் ஒருவனான இல்வாழ்வான் மற்ற மூவருக்கும் நல்லாற்றின் நின்ற துணை. சி நல்லாறு என்றால் என்ன? அதுதான் மிகவும் முக்கியமானது ஆகும். எனவே ஒருவன் இந்த உலகில் நல்லபடியாக வாழ அறநூல்கள் காட்டும் வழியில் வாழ உதவி செய்வதே நல்லாற்றின் நின்ற துணை என்பது ஆகும். எனவே நல்லாற்றின் நின்ற ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றை அப்ப அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல் என்றாலும் என்கிறார். எனவே பிறருக்கு பசியை ஆற்ற வேண்டும் என்பதே மிக முக்கியமான கடமை. அப்படி வாழ்பவன் என்னென்ன பெறுவான் என்பதற்கு திருவள்ளுவர் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்றார். எனவே தாளாற்றித் தந்த செல்வம் எல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. இப்படி ஐ மீன் விருந்தினர் சாப்பிட்டு விட்டு பிறகு அடுத்த விருந்தினர் வருகிறாரா என்று பார்த்து பிறகு தான் உண்பவர்கள் தேவர்கள் தங்கள் உலக உலகத்தில் வருவதற்கு அவர்களை விருந்தினராக ஏற்பார்கள் என்பதற்கு செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு என்பார். எனவே திருவள்ளுவர் சமுதாயத்தில் உள்ள மற்றவர்களுக்கு உதவி செய்து வாழ்தலே வாழ்க்கை என்கிறார். அதனால்தான் மனைவியை தர்மபத்தினி என்கிறோம் அறம் செய்வதற்கு. இப்பொழுது இயல்புடைய மூவர் என்பதை சிலர் ஐ மீன் சரியான பொருள் என்ன என்றால் இங்கே இல் வாழ்வான் என்பது இன் என்ற ஒருமை விகுதியில் வருகிறது. மெய்நிலை மயக்கம் என்ற தமிழ் இலக்கண குறிப்பிற்கு அது ஒருமையில் காணப்பட்டாலும் பன்மையை குறிக்கும் என்பதற்கு உதாரணமாக நச்சினார்க்கினியார் இங்கே இல்வாழ்வான் என்பது மனைவி மக்களுடைய குடும்பஸ்தன் என்று ஆகிறது. இந்த அதிகாரத்தில் உள்ள பத்து குறட்பாக்களிலுமே திருவள்ளுவர் தனியாக மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அவர் கூறவே இல்லை. எனவே அறவாழ்க்கை என்பது சமுதாயத்திற்கு செய்ய வேண்டியதை இல்வாழ்வான் இல்வாழ்க்கை கூறுகிறது. ஆனால் அடுத்த இரண்டு அதிகாரம் மனைவிக்கு குடும்பத்திற்கினருக்காக கணவன் மனைவியை குடிக்க வாழ்க்கை துணை நலம் என்றும், அடுத்த அதிகாரமாக மக்கட்பேறு அது அது மணக்குடவர் உரையில் புத்த புத்தர் புத்திரரை பெறுதல் என்று உள்ளது. ஆனால் இன்றைக்கு நாம் பார்வது மக்கட்பேறு என்று உள்ளது. எனவே அந்த அதிகாரங்களில் நாம் தெளிவாக பார்க்கிறோம். எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிவிரங்கா பண்புடை மக்கட்பெறின். பண்புடைய மக்களை பெற்றால் நீங்கள் மீண்டும் எழும் பிறப்பெல்லாம் தீயவை தீண்டாது என்கிறார்கள். எனவே தாயை பற்று பெற்றோரும் மகனும் செய்வது அடுத்த பிறவிகளில் தொடரும் என்கிறார். அத்தோடு ஒரு தந்தையின் கடமை என்று கூறும்போது தந்தை மகன் காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். அவன் நல்ல கல்வி கற்று அவையில் நன்கு மதிக்கப்படும்படியாக உதவி செய்ய வேண்டியது தய தந்தையின் கடமை என்கிறார். ஈன்ற பொழுதின் பெருத்துவக்கும் தன்மகனை சான்றோன் எனக் காட்டும் கேட்ட தாய். ஒரு மகனை சான்றோனாக சான்றோன் என்றால் அறநூல்கள் காட்டும் வழியில் நின்று நல்ல கல்வி பெற்று இதற்கெல்லாம் உதவி செய்ய வேண்டியது தாயின் கடமை என்கிறார். மகன் கடமை என்ன? மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். அதாவது இவனை பெறுவதற்கு என்ன புண்ணியம் பெற்றோனோ என்று உடன் இருப்பவர்கள் செய்யும்படியாக வாழ வேண்டியது மகனின் கடமை என்கிறார். எனவே மனைவி மக்களை போற்றுவதை பற்றி தனியாக கூறுகிறார். இல்வாழ்க்கை என்று சமுதாயத்தில் மற்றவர்களுக்கு நீ உதவி செய்து வாழ்வதை இல்வாழ்க்கை அதிகாரத்தில் கூறுகிறார். எனவே இந்த அதிகாரத்தில் அவர் கூறியுள்ள எல்லாமே சமுதாய கடமைகளை கூறுவது ஆகும். இப்பொழுது வைக்கப்படும் என்ற ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு அதை அதற்கு தெய்வ நிலையை அடைந்து விட்டான் என்பதாக பல புலவர்கள் எழுதுவது தவறு என்பதை மிக எளிமையாக பார்க்கலாம். இப்பொழுது வைக்கப்படும் என்ற நிலையிலேயே திருவள்ளுவர் இந்த குறள் ஐம்பதாம் குறள் மேலும் மூன்று குறட்பாக்களை வைத்துள்ளார். அதாவது இருநூத்தி பதினான்கு ஒப்புரவு அறிதல், ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். அதாவது இந்த உலகில் மற்றவர்களுக்கு உதவி செய்து வாழ்வானே உயிர் வாழ்வான். அப்படி மற்றவர்களுக்கு உதவி செய்யாது வாழ்பவனை இறந்தவர்களாக அவரோடு இருப்பவர்கள் கருதுவார்கள். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். முறை என்றால் அறநூல்கள் காட்டும் நீதி. நீதி அறநூல்கள் காட்டும் நீதி வழியாக ஒரு நாட்டை வாண்டு மக்களை காப்பாற்றும் ஒரு மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். இந்த அதிகாரத்தின் பெயர் இறைமாட்சி என்பதால் முறையின் சிறப்பான மன்னவன் என்று பொருள்படும். இறைவன் என்றும் கூறலாம். ஏனென்றால் மன்னனை ஆண்டவன் என்று கூறும் வழி நம்முடைய வழக்கத்தில் உண்டு. உலகத்தார் உண்டு என்பது இல் என்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். அலகையா என்றால் பேய். உலகத்தார் உண்டு என்பது இல் என்பான். உலகத்தார் என்றால் நீதி நூல்கள் கூறும் வழி நின்று போற்றத்தக்க சான்றோர்கள் என்று பெயர். அதாவது உலகு என்பது உயர்ந்தோர் மாட்டு என்பது தொல்காப்பியம் காட்டும் வழி. எனவே நீதி நூல் வழி வாழும் சான்றோர்கள் உண்டு என்று கூறுபவர்கள், மெய்மையை மறுப்பவர்கள், இல் என்பவர்கள், இந்த உலகத்திலேயே பேய் என்பதாக அவனோடு இருப்பவர்கள் வைத்து பார்ப்பார்கள். இந்த மெய்மையில் மீண்டும் மீண்டும் பிறப்பு உண்டு என்பதை மறுப்பவர்கள், இறைவன் உண்டு என்பதை மறுப்பவர்கள், இவர்களையும் நாம் சேர்த்துக் கொள்ளலாம். இப்படி சொல்பவர்களை பேய் என்று பார்ப்பார்கள் என்கிறார். எனவே வைக்கப்படும் என்றால் ஒருவன் தெய்வம் நிலையை அடைகிறான் என்ற பொருள் இல்லை. ஆனாலும் திருவள்ளுவர் தேவருலகம் செல்வதற்கு வழியும் கூறுகிறார். அது என்ன? அடக்கமுடைமை குறள் நூத்தி இருபத்தி ஒன்று. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆருருள் உய்த்துவிடும். அடக்கம் அவருடைய நிலையில் இருந்து தான் பிறந்த குடிநிலை மற்றும் தான் செய்யும் தொழில் நிலை, இந்த இரண்டிலும் நின்று அதன்படியாக வாழ்பவன் அமரருள் தேவர்கள் வாழும் உலகத்துள் வைக்கப்படுவான், செல்வான். அடங்காமை தான் பிறந்த குடிநிலை மற்றும் செய்யும் தொழில் நிலையில் நின்று வாழாபவன் ஆறிருள் வைத்திடும், நீங்காத இருளை கொண்ட நரகத்துள் தள்ளப்படுவான் என்கிறார். எனவே திருவள்ளுவர் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்றால் நீதி நூல்கள் காட்டும் வழியில் வாழ்பவன், பிறருக்கு உதவி செய்து பிறன பழிக்காத வழியில் வாழ்பவன், உடன் இருப்பவர்கள் அவனை தேவ வானுலகில் வாழும் தேவருக்கு சமமாக வைத்து போற்றுவார்கள் என்று பொருள்படும். நன்றி, வணக்கம்.